பொதுவாக எங்கேயும் அதிகம் கிடைக்காத மரங்கள் நம்ம இப்போ கொஞ்சம் அதிகமாக கொண்டு வந்து வச்சுருக்கோம். mangosteen, அபியூ, rambuttan. ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா ஒரு மரத்தை ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் நமக்கு ஈஸியாக கிடைக்கும். ஒரு ஐயாயிரம் வச்சா கூட ஒரு பத்து மரம் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் உங்களுக்கு எல்லா செலவும் போக சொல்கிறேன் நான். ஒரு நாற்பதாயிரம் முப்பதாயிரம் ஈஸியாக வருமானம். இந்த கா ஸோ இங்கே புளிக்கான டிமாண்ட் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, நுகர்வு அதிகமாக இருக்குது. வெளிநாடுகளுக்கு ஸ்ரீலங்கா நம்ம நம்ம புளி நிறைய விரும்பி கேட்குறாங்க. இன்னும் நிறைய தண்ணி பெருசாக இல்லை, வறட்சியான இடம், பராமரிக்க என்னால் முடியாதுன்னு நினைக்கிறவங்க, வேலி போட முடியாதுன்னு நினைக்கலாம். ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் அந்த புளிய மரம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
அண்ணா, நம்ம போன பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் வந்து பார்த்துருந்தோம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே
அதை பற்றி முழு தகவல் வந்து கொடுத்துருந்தீங்க.
ஆமாண்ணே
இந்த பதிவுல வந்து பார்த்தீங்கன்னா water apple அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க.
ஆமாண்ணே
water apple ஒரு மூணு விதமான செடி எடுத்து வந்து வச்சிருக்கீங்க. இது எத்தனை வெரைட்டி என்ன ஏதுன்னு தெரியல.
ஆமாண்ணே கண்டிப்பாண்ணே.
இந்த பதிவு இதை பற்றி முழு தகவல் பார்த்துடலாம். புதுசாக பார்க்குறவங்களும் உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம், உங்கள் பேர், நம்ம எங்கே இருக்கோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிடுங்க.
ஓகேண்ணே ஓகேண்ணே. விவசாய ஆர்வ நேயர்கள் வணக்கம். நான் உள்ளத்தனை ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. நம்ம கடந்த ஐந்து ஆண்டுகளாக வந்து நம்ம இயற்கை விவசாயோட பயணிச்சுட்ருக்கோம். இயற்கை விவசாய தேவையான இடுபொருள், இயற்கை விவசாய தேவையான ஆலோசனை வழங்குறது, ஃபார்ம் டிசைனிங் இது மாதிரிலாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு வருஷமாக வந்து நம்ம நிறைய விவசாயிகளோட தொடர்பு இருக்கிறதால அவங்களோட கோரிக்கைக்கு, அவங்க நிறைய தேடலுக்கு நம்ம ஒரு நர்சரி ஆரம்பிச்சிருக்கோம். exotic nursery. அதை வந்து அரிய வகை பழமரங்களை நம்ம இங்கே கொண்டு வந்து விற்பனைக்கு வச்சுருக்கோம். குறிப்பாக வந்து பொதுவாக எங்கேயும் அதிகம் கிடைக்காத மரங்களை நம்ம இப்போ கொஞ்சம் அதிகமாக கொண்டு வந்து வச்சுருக்கோம். mangosteen, அபியூ, rambuttan, அந்த மாதிரி நிறையா பழங்கள், ப்ளம் அந்த மாதிரிலாம். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு அற்புதமான ஒரு பொருள், நம்ம தமிழகத்துக்கு தேவையான ஒரு பயிர், இன்னும் மக்கள்கிட்ட பிரபலம் அடையாத ஒரு பயிர், நல்ல லாபம் ஈட்டக்கூடிய ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது நீர் ஆப்பிள்னு சொல்லுவோம், வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெற்காசிய நாடுகளை பூர்வீகமாக கொண்ட வெரைட்டி தான். அதிகமாக தாய்லாந்தில் நிறையா வகைகள் இருக்குது. இது பாருங்கள், நம்ம முந்திரி, நம்ம ஊர் முந்திரி பழம் மாதிரி இருக்கும் பார்க்க காய். இது வந்து Thailand red apple. Water apple நிறைய கலரில் இருக்குது, நிறைய வண்ணங்களில் இருக்குது. அதிகப்படியான நீர் சத்துங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நமக்கு இப்போ ஏற்படக்கூடிய கோடையில் ஏற்படக்கூடிய நீர்க்கடுப்பு, அப்புறம் மலச்சிக்கல், சுகர், இது மாதிரி பல பிரச்சனைக்கு ஒரு அற்புதமான தீர்வு. ரொம்ப என்ன சொல்கிறதுனா ஒரு அற்புதமான மருந்துன்னு சொல்கிறாங்க அந்த வாட்டர் ஆப்பிளை. நீர்ச்சத்து நிரம்பி இருக்கிறதால நம்ம மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைக்கு வந்து ஒரு அருமருந்துன்னு சொல்லக்கூடிய ரகம். சுவை வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தான், ரொம்பவும் அலாதியான சுவையெல்லாம் இல்லை. கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், மிதமான சுவை, ரொம்ப இனிப்பு பெருசாக இருக்காது. ஆனால் நம்ம உணரக்கூடிய அளவு நல்லா இனிப்பு இருக்கும். ஒரு சில ரகம் நல்லா அதிகபட்ச இனிப்பாக இருக்கும்.
ரொம்ப அதிகமாக ஈல்டு வரும், நிறைய ஈல்டு வரும். ஸோ இதை நீங்கள் வீட்டு தேவைக்கு, விவசாய வீட்டு தேவைக்கு, மாடி தோட்டத்துக்கு ஒன்று ரெண்டு வச்சுக்கலாம், விவசாய தேவைக்கு வச்சுக்கலாம். இன்றைக்கி ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவுக்கு அப்புறம் கர்நாடகாவில் கூட கொஞ்சம் கம்மி தான், ஆந்திரா கேரளாவில் கொஞ்சம் நல்லா விளைஞ்சிட்ருக்கு. தமிழகத்தில் ஒரு சில பகுதியில் விளைஞ்சிட்ருக்கு. விற்பனை நம்ம ஒரு சிலதை பார்க்குறோம், ஒரு சில டூரிஸ்ட் ஸ்பாட்டில் பார்ப்போம். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம சமவெளியிலையும் சாத்தியம். நம்ம ராமசாமி ஐயாவோட தோட்டத்தில் கூட இந்த ஆண்டு ச கிட்டத்தட்ட கொத்து கொத்தாக காய்ச்சிருந்து நிறையா நாங்கள் சாப்பிட்டோம். நிறைய நபர்களுக்கு ஒரு ஐஏஎஸ் சார் கூட இப்போ கிஃப்டாக கொடுத்தோம். அதே சுவை நம்ம சமவெளியில் வந்து இதெல்லாம் டெல்டாவில் விளையுமான்னு யோசிச்ச காயெல்லாம் அவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. அவர் மட்டும் நிறைய நண்பர்கள் சொன்னாங்க, பாண்டிச்சேரியில் பக்கத்து ஊரில் நிறைய காய்க்கக்கூடிய ஒரு சிறப்பான ரகம். ஸோ இதை நம்ம வைக்கிறப்ப என்னென்னா, ஒரு கிலோ ஒரு முப்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபான்னு விவசாயிட்ட எடுத்தாக்கணும் ஒரு பெரிய லாபம். ரீசன் என்னென்னா, ஹை ஈல்டிங் வெரைட்டி, பெரிய மெயின்டைன் தேவையில்ல. சில காய்கள் வருஷத்துக்கு ரெண்டு டைம் காய்க்குது. நிறைய மருத்துவ குணம் இருக்குது, நிறைய டிமாண்ட் இருக்குது. தமிழகம் முழுக்க கம்பேர் பண்ணுறப்ப இது வந்து புது பயிர் இருந்தாலும் நல்ல விலை கிடைக்கும். ஒரு பழக்கடைக்கோ நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டுக்கோ விற்பனை பண்ணுறப்ப நல்லா, அது இயற்கையில் பண்ணுறப்ப இது பெருசாக வேலையே இல்லை. நீங்கள் எளிமையாக இயற்கையில் பண்ணுறப்ப அவ்வளோ இதுக்கு டிமாண்ட் இருக்குது. ஸோ நம்ம என்ன சொன்னால், வீட்டு தேவைக்கு வைக்கிற விவசாயம் தனியாக வச்சுங்க, தென்னந்தோட்டம் பலா தோட்டம் மாதிரி தோட்டங்கள் ஊடு பயிராக பண்ணுங்க. இப்போ நம்ம பலா தோட்டம் தான் சொன்னோம் ராமசமயத்தை, அது மாதிரி ஊடு பயிராக பண்ணுறப்ப ஒரு பத்து மரம் இருபது மரம் வைக்கிறப்ப நீங்கள் என்னென்னவோ வச்சுருப்பீங்க. இது கொஞ்சம் கூடுதலாக ஒரு பத்து மரம் வைக்கிறப்ப இதில் ஒரு சீசனில், இப்போ நம்ம சீசன் ஆக்சுவலி முடிஞ்ச ஒரு மாதம் ஆகுது உங்களுக்கு. மே ஏப்ரலில் நல்ல பீக் சீசனாக இருக்குது, நிறைய காய்க்குது. ஒரு மரத்துலேருந்தே உங்களுக்கு சராசரியாக ஒரு ஐம்பது கிலோ நூறு கிலோ வரைக்கும் காய்க்கும். ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா ஒரு மரத்தை ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் நமக்கு ஈஸியாக கிடைக்கும். ஒரு ஐயாயிரம் வச்சா கூட ஒரு பத்து மரம் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் உங்களுக்கு எல்லா செலவும் போக சொல்கிறேன் நான். ஒரு நாற்பதாயிரம் முப்பதாயிரம் ஈஸியாக வருமானம். இந்த காசை வந்து விவசாயத்தில் ஒரு பெரிய பணம். நீங்கள் ஒரு ஊடு பயிராக ஒரு ஓரத்தில் வைக்க போகிறீங்க, பெருசாக மெயின்டைன் பண்ண போகிறதில்ல. ஸோ அப்படி வைக்கிறப்ப நல்ல வருமானம் கிடைக்கும். ஸோ இதை மாதிரி பொருட்களை நம்ம விவசாய பெருமக்கள் வைக்கிறதால உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஒரு புதுமையான பயிர், டிமாண்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். இது வந்து தாய்லாந்து ரெட் வெரைட்டி. இது பாருங்கள் தாய்லாந்து ஒயிட். இது வந்து ஹை ரொம்ப பெருசாக இருக்காது, காய் சின்னதாக இருக்கும். ஆனால் கொத்து கொத்தாக காய்க்கும். நம்ம ஊர் அனநெல்லிக்காய் மாதிரி இருக்கும் பார்க்க. நல்ல இதுவும் நல்ல இனிப்பாக இருக்கும். நல்ல ஒரு அற்புதமான ரகம். ஸோ இது நம்மக்கிட்ட இது கொஞ்சம் ரேர். நீங்கள் எங்கேயும் மேக்ஸிமம் ஒயிட் அதிகம் பார்க்க முடியாது. ரெட்டு தான் பெரும்பாலும் பார்த்துருப்போம். ஒயிட்டு. இது க்ரீனுங்க, நல்லா இனிப்பாக இருக்கும். க்ரீன் எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னா நிறைய பேர் கேட்பாங்க. ஒயிட்டு ரெட்டுலாம் எல்லாம் அகலமாக இருக்கும். க்ரீன் எல்லாம் மட்டும் எப்பவும் கொஞ்சம் ஷார்ப்பாக சின்னதாக இருக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாக நீங்கள் ஸ்க்ரீனை க்ரீனை வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். க்ரீன் நல்லா ஷைனிங்காக இருக்குது. நல்ல ஒரு இதுவும் நல்ல சுவையான ஒரு ரகம். நம்மகிட்ட இந்த ரகங்கள் மட்டும் இல்லாமல் ரொம்ப இனிப்பான ரகங்கள் கூட டல்காரி வாட்டர் ஆப்பிள்னு சொல்லக்கூடிய ரகங்கள் அதெல்லாம் பெரிய செடியாக இருக்குது. அதெல்லாம் வந்து விவசாய தேவை கொடுக்குறதுல நம்ம வீட்டு தேவை கொடுத்துருக்கோம். அப்புறம் பாலிச்சாம்பான்னு சொல்லுவாங்க. சாம்பானா water apple, பாலிச்சாம்பான்றது பாலித்தீவில் விளையக்கூடிய ரொம்ப பெரிய water apple. ஸோ அதுவும் நம்மகிட்ட இருக்குது. ரொம்ப இனிப்பான ஒரு பழம். அந்த மாதிரி வந்து இன்னும் நிறைய ரகங்கள் இருக்குது. பல்வேறு வகையான சாம்பான்னு சொல்லக்கூடிய water apple, நீர் ஆப்பிள் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் விவசாய தேவைக்கு வேணாலும் நம்ம கொடுக்க தயாராக இருக்கும். வீட்டு தேவைக்கு ஒன்று ரெண்டு வேணாலும் கொடுக்க தயாராக இருக்கும். இந்த செடிகளுக்கான பராமரிப்பு, உரம் நம்ம எல்லாருமே நம்ம தாராளமாக வழங்குவோம். நம்ம யூடியூப் நர்சரியில் water apple மாரி பல்வேறு அரிய செடிகள், ஸ்டார் ஆப்பிள், நம்ம மலையன் ஆப்பிள், காஷ்மீர் ஆப்பிள், பல்வேறு ஆப்பிள் ரகங்கள், மா ரகங்கள், கொய்யா ரகங்கள், பலா ரகங்கள், நிறையா செடிகள் நம்மகிட்ட இருக்குது.
நிறைய வந்து புது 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 பல விதமான பழங்கள் செடிகள் வந்து நீங்கள் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பழச்செடிகள்லாம் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே
அடுத்ததான் வந்து பக்கத்தில் வந்து புளியாஞ்செடியோட நின்றுட்டு இருக்கீங்க. புளிய மரம் இல்லைங்களா?
ஆமாண்ணே.
இதை பற்றி பார்த்துடலாம்.
ஒரு ஒரு வருஷமாக நம்மளுடைய விவசாயிகளோட தேவைக்காக நம்ம நர்சரி ஆரம்பித்தோம். exotic nursery, அது அரிய வகை பழமரங்கள் நம்ம விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ விவசாயிக்கு தேவையான தரமான மரநாற்றுகள், பழநாற்றுகள், உங்களுக்கு வந்து திம்மர மரங்கள் எல்லாமே நம்மகிட்ட தயாராக இருக்குது. ஸோ நம்ம நிறைய பார்த்துருப்போம், எலுமிச்சை, மா, சப்போட்டெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா புளிய மரம். பொதுவாக வந்து இதெல்லாம் இப்போ நாற்றாக நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. உண்மைதானே. நம்ம புளியோட பயன்பாடு வந்து நம்ம தென்னிந்தியா மட்டும்தான் அதிகம். நம்ம ஆந்திராவை தாண்டா புளியோட பயன்பாடு ரொம்ப ரொம்ப குறைவு இந்தியாவில். ஆனால் நம்ம தென்னிந்தியாவில் புளி இல்லாத பதார்த்தமே அதை உணவே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவு இருக்கும். நம்மளுடைய உணவில் ஒரு பிரசித்தி பெற்ற, நீங்கள் எந்த குழம்பு வச்சாலும் புளி இல்லாமல் இங்கே குழம்பு இல்லை. அந்தளவு வந்து ஒரு நம்ம உணவில் ஒரு ஒன்றிய ஒரு பொருள். பட் என்னென்னா இன்றைய காலகட்டத்தில் நம்ம சாலை விரிவாக்கம்னு சொல்லக்கூடிய நிறைய சாலை விரிவாக்கத்தில் நிறைய புளிய மரங்கள், for example Tiruvannamalai to Krishnagiri road, இன்னும் பல்வேறு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இருக்க புளிய மரம் நிறைய வந்து வெட்டி அகற்றப்பட்டன. எல்லாம் ஒரு ஐம்பது ஆண்டுகள் எழுபது ஆண்டுகள் பழமையான மரங்கள்லாம். ஸோ இங்கே புளிக்கான டிமாண்ட் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, நுகர்வு அதிகமாக இருக்குது. வெளிநாடுகளுக்கு ஸ்ரீலங்காவில் நம்ம நம்ம புளி நிறைய விரும்பி கேட்குறாங்க. இன்னும் நிறைய நாடுகளில் சிங்கப்பூர், மலேசியாவில் இருக்குது. நம்ம தமிழர் பெருமக்கள் நிறையா வந்து புளி நுகர்வு இருக்குது. ஸோ அவங்களுக்கு தேவையான ஒரு அற்புதமான ஒரு பொருள். அது மாதிரி எங்கிட்ட நிறைய நிலம் இருக்குது, தண்ணி பெருசாக இல்லை, வறட்சியான இடம், பராமரிக்க என்னால் முடியாதுன்னு நினைக்கிறவங்க, வேலி போட முடியாதுன்னு நினைக்கலாம், ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் அந்த புளிய மரம். இது தாய்லாந்து வெரைட்டி, குட்டை ரகனை, ரொம்ப ஹைட்டு போகாது. நீங்கள் மழை காலத்தில் இதை நடவு பண்ணுறது மட்டும் தான் உங்கள் வேலை. மற்றபடி இதுக்கு உரமோ மருந்தோ எதுவும் நீங்கள் பண்ண தேவையில்ல. அறுவடை எப்போ அறுவடை பண்ணால் போதும், ஓகேங்களா. இது வந்து டோன்ட் கேர்னு சொல்லும்போது இது வந்து நோ கேர் கிராப்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பொருள்னு. மழை காலத்தில் ஒரு இருபது அடிக்கு ஒன்று நட்டால் போதும். குட்டை ரகம் தான், நல்லா வந்து கிளை பரப்பும். இப்போயே நிறைய பூக்கள் இருக்கும். நீங்கள் நிறைய பூக்கள் இப்போ காற்றுல கொட்டிக்கிச்சு. நல்ல ஐயில் நீங்கள் நல்லா ம புளி நல்லா பட்டப்பட்டையாக காய்க்கக்கூடிய, நம்ம ஊரில் இந்த சொக்கட்டங்கான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய காய்கள் காய்க்கக்கூடிய இருக்கும். விவசாய பெருமக்கள் தாராளமாக இதை வறட்சியான நிலம், பராமரிக்க முடியாத நிலம், நீர் வ ஒரு நீர் அமைப்பே ரொம்ப குறைவான இடத்துல மானவரியாக விளையக்கூடிய ஒரு அற்புதமான விவசாய பயிர், நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு பயிர். ஸோ அதனால் யாருக்கெல்லாம் விவசாய தேவைக்கு நீங்கள் எத்தனை புளிய மரம் கேட்டாலும் தயாராக இருக்கும். ஹைவேஸில் வைக்கணும்னு கேட்டாலும் சரி, ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் நம்மளுக்கு கேட்டாலும், வேறு தேவைக்கு நீங்கள் கேட்டாலும் பார்டர் சுற்றி வைக்கணும்னு நினச்சாலும் நம்ம நம்மளை அணுகலாம். நம்மக்கிட்ட நீங்கள் ஒரு மரம் கேட்டாலும் சரி, இல்லை நூறு மரம் ஆயிரம் மரம் கேட்டாலும் சரி, நம்மக்கிட்ட தயாராக. வீட்டு தேவைக்கு எனக்கு வந்து புளியை வந்து ஓன் கன்சியூமுக்கு எனக்கு வீட்டு தேவைக்கு ஒன்று ரெண்டு வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக நம்மகிட்ட இருக்க புளிய மரங்களை எடுத்துக்கலாம். விலை ரொம்ப ரொம்ப குறைவு. எல்லாமே கிராஃப்டிங், அதாவது ஒட்டு செடிகள் எல்லாம் ஒட்டு போட்டிருக்கு கீழே. எல்லாம் நல்லா பெரிய பெரிய செடிகள், தண்டெல்லாம் விரிஞ்சிருக்கு, நல்லா தரமான செடிகளாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த செடியோட இன்னும் இதோட பெரிய சைஸும் நம்மகிட்ட இருக்குது. இந்த சைஸ்ல இதோட சின்ன சைஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸில் வேணாலும் சரி, நம்ம யூடியூப் நர்சரியில் ப்ராப்பராக உங்களுக்கு மரத்தை தருவிச்சு கொடுக்குறோம். இதை நீங்கள் அழகாக நீங்கள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நீங்கள் இதை மழை காலத்தை நடவு பண்ணுறது மட்டும் தான் உங்களோட வேலை. நடவு பண்ணால் உங்களுக்கு ரெண்டு ஆண்டுகள்லேருந்து பழம் தர ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து வந்து உங்களுக்கு சீசனில் பழங்கள் கிடைக்கும். வேறு எதுவும் மெயின்டெனன்ஸ் இல்லை. ஸோ யாருக்கெல்லாம் தரமான புளிய நாற்றுகள், புளிய மரங்கள் வேணுமோ நம்ம யூடியூப் நர்சரி தொடர்பு கொள்ளுங்க. அது இல்லாமல் வேறு ஏதாவது பழ நாற்றுகள் உங்களுக்கு வே வேறு எந்த பழ நாற்றுகள் வேணாலும் நீங்கள் யூடியூப் நர்சரி தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு சப்ளை பண்ண தயாராக இருக்கும். நன்றி, வணக்கம்.